அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 17/5/2024 வைகாசி மாதத்தின் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நாள்ல இந்த இலை கொண்டு இந்த தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கொடுத்த பணம் திரும்பி வர, இழந்த சொத்துக்களை மீட்க, அடகு வைத்த நகையை மீட்க, பணம் சேர, பண வசியம் உண்டாக இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்து பாருங்க. வெள்ளிக்கிழமை காலை பிரம்மமுகூர்த்த நேரத்துல செய்யலாம். அதன் பிறகு சுக்கிரஹோரை நேரமான 6 to 7 செய்யலாம். மதிய சுக்கிரஹோரை நேரமான 1 to 2 அந்த நேரத்துல செய்யலாம். இல்ல மாலை 6:05 இருந்து 6:45க்குள்ள செய்யலாம். அதற்கடுத்த நேரம் பார்த்தீங்கன்னா இரவு சுக்கிரஹோரை நேரமான 8 to 9. இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல ஒற்றை படையில மாவிலைகளை சேகரித்துக்கோங்க. 3, 5, 7, 9, 11ன்னு உங்க வீட்டுல வாராகி தேவியோட சிலையோ போட்டோவோ என்ன சைஸ்ல இருக்கோ அந்த சைஸ்க்கு மாவிலைகளை சேகரித்து சுத்தமான தண்ணீர்ல கழுவிட்டு நல்லா தொடச்சுக்கோங்க. அடுத்தது தேன் எடுத்துக்கோங்க. தேன் எடுத்து உங்க மோதிர விரலால அந்த தேனை தொட்டு மாவிலையில தடவுங்க. தடவிட்டு அந்த மாவிலையில லேசா மஞ்சள் பொட்டு வச்சு குங்குமம் வைங்க. சந்தனம் வச்சு குங்குமம் வைக்க கூடாது, மஞ்சள் வச்சு குங்குமம் நடுவுல மாவிலையில தேனை நடுப்பகுதியில தடவிட்டு நடுப்பகுதியில மஞ்சள் வைத்து குங்குமம் வைத்துட்டு அந்த மாவிலைய சுருட்டி மஞ்சள் நூலால மாலை போல் தொடுத்துக்கோங்க. இந்த மாலைய உங்க வீட்டுல வாராகி தேவியோட போட்டோவோ அல்லது திருவுருவ சிலையோ இருந்தது அப்படின்னா அதற்கு நான் இப்ப சொன்ன நேரத்துல அணிவீங்க. பிரசாதமாக நீங்க தேன் வைக்கலாம், பால் வைக்கலாம், பானகம் கண்டிப்பா வைக்கணும். வெள்ளிக்கிழமை நீங்க எந்த நேரத்துல என்ன வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, பானகம் கண்டிப்பா வைக்கலாம். அது போக பழங்கள், சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு, நிலக்கடலை, உங்களுக்கு எது சாத்தியமோ மற்ற பிரசாதங்களையும் தாராளமா வச்சுக்கோங்க. இந்த மாவிலை பரிகாரத்தை நீங்க செய்யும் போது உங்கள் நிதி சம்பந்தமான பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும்னு சொல்லப்படுது. இந்த இலையை மறுநாள் காலையில எடுத்து உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விருட்சத்துக்கு கீழே கொண்டு போய் போட்டுருங்க. அந்த தேனை எறும்புகள் உணவாக எடுத்துக்கும். இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்ப நான் சொன்ன இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. தவறாம உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏதேனும் நிறை குறைகள் கூற விரும்பினாலும் தாராளமாக வாட்ஸ்அப்ல தெரிவிங்க. நிறைகளாக இருந்தால் சந்தோஷம் கொள்கிறேன், குறைகளாக இருந்தால் நிச்சயமாக திருத்திக் கொள்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.